Hi friends, welcome to Sri Sainatha Kitchen. இன்றைக்கி chakkaravalli kizhangu வச்சு ஒரு snacks recipe தாங்க செய்ய போகிறோம். அதுக்கு மூணு chakkaravalli kizhangu எடுத்திருக்கேங்க. இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்திருக்கேன். இப்போ இதை இட்லி பாத்திரத்தில் வச்சு ஆவியில் ஒரு பத்து நிமிஷத்துக்கு வேக வைக்கலாங்க. பத்து நிமிஷம் ஆயிடுச்சுங்க. கிழங்கெல்லாம் நல்லா வெந்திருக்கு. இப்போ இதை ஒரு தட்டில் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதில் இருக்கிற தோல்லாம் எடுத்துகிட்டு வந்துடுறேங்க. பாருங்கள், நான் தோல்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ இதை நல்லா மசிச்சுக்கலாம். இப்போ நல்லா மசிச்சாச்சு. இப்போ இது கூடவே ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா பிசைஞ்சிக்கலாங்க. இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா பிசைஞ்சிக்கலாம். நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போது கொஞ்சமாக தண்ணி எடுத்து ஊற்றிக்கலாங்க. நிறைய தண்ணி ஊற்ற வேணாம், கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சிக்கலாம். நான் ஊற்றின தண்ணி சரியாகவே இருந்ததுங்க எனக்கு. பாருங்கள், மாவு நல்லா பிசைஞ்சிட்டேன். இது அப்படியே இருக்கட்டும். நான் தட்டு போட்டு மூடி வச்சிடுறேன். இப்போது அதுக்குள்ளே வைக்கக்கூடிய ஸ்டஃப்பை ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு வாணலில் அரை கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கிறேங்க. இது கூடவே கால் கப் தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ வெல்லம் நல்லா கரையட்டும். பாருங்கள், வெல்லம் நல்லா கரைஞ்சாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இதை வடிகட்டி எடுத்துகிட்டு வந்துடுறேன். இப்போது அதே வாணலில் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். இது கூடவே ஒரு கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். தேங்காய் துருவல் நல்லா வறுபட்டாச்சு. இப்போது நம்ம வடிகட்டி வச்சுருக்கிற வெள்ளை தண்ணி இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ இதில் கால் டீஸ்பூன் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாங்க. தேங்காய் நல்லா சுருண்டு வர வரைக்கும் நல்லா கிளறி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சுருண்டு வந்தாச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இது ஆறட்டும். இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சுருக்க மாவை எடுத்துக்கலாங்க. சின்ன சின்ன உருண்டைகளாக திரட்டிக்கலாம். இதே மாதிரி எல்லா மாவையும் நான் உருண்டைகளாக செஞ்சு எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இது அப்படியே இருக்கட்டும். இப்போது பூரி திரட்டுற மனையில் கொஞ்சமாக மாவு எடுத்து தெளிச்சிட்டு ஒரு உருண்டையை எடுத்து சப்பாத்திக்கு திரட்டுற மாதிரி திரட்டிக்கலாங்க. ரொம்ப மெலிசாவும் வேண்டாம்.
இந்த அளவுக்கு திரட்டிக்கிட்டால் போதுங்க. இப்போ நம்ம செஞ்சு வச்சுக்கிற தேங்காய் பூரணத்தை கொஞ்சமாக இதில் வச்சுக்கலாங்க. இப்போ இதை பாதியாக மூடி லேசாக அழுத்தம் கொடுத்துக்கலாம். ஓரெல்லாம் நல்லா அமுத்தி விடலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி செஞ்சு வச்சிடலாம். இப்போது தவாவை சூடு பண்ணிடலாம். ஒரு டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ நம்ம செஞ்சு வச்சுருக்கிற ஸ்நாக்ஸை இதில் வச்சிடலாங்க. இப்போ ஒரு பக்கம் வெந்துடுச்சு, அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். இப்போ நல்லா வெந்துடுச்சு, ஒரு தட்டில் எடுத்து வச்சிடலாம். chakkaravalli kizhangu கோதுமாவும் இருந்தால் போதுங்க. குழந்தைங்க ஸ்கூல்லேருந்து வரதுக்குள்ளே இந்த snacks செஞ்சு வச்சிடலாம். இந்த டேஸ்டியான ஸ்நாக்ஸை நீங்கள் வீட்டில் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கிங்க. Thanks for வாட்சிங்.